செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானை வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்து இயங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. குலசேகர ஆழ்வார்ஜீயர் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடி கொடுத்தார் பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு. சூடி கொடுத்த சுடர்கொடிய தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வலையாய் நாடினீர் வெங்கடவர்க்கென்ன விதி என்னை மாற்றம் நாங்கடவா வண்ணமே நல்கு. எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனுடைய தனிப்பெரும் கருணையினாலே மார்கழி மாதத்தின் 22வது நாள் பாசுரத்தை நாம் அனுபவிக்க உள்ளோம். இந்த நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்ரீ சக்கரம் பக்தி சேனலுக்கும் அதனுடைய நிர்வாகி அருமை நண்பர் ஹரிபாஸ்கர் அவர்களுக்கும் இதை செவிமடுத்து கொண்டிருக்கும் ஆன்மீக உள்ளங்கள் உங்கள் ஒவ்வொருவருக்கும் வணக்கத்தை சொல்லி இப்ப 22வது பாசுரத்துக்கும் நம்ம போலாம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினிவாய் செய்த தாமரை பூ போலே செங்கண் சிறி சிறிதே எம்மேல் விழியாவோம் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார்போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். இது இன்றைய பாசுரம். இப்ப இந்த பாசுரத்துல கண்ணன் வந்து கண் திறந்து நம்ம எல்லாம் கடாட்சிக்க வேண்டும் என்று ஆண்டாள் கோஷ்டியினர் பாடுறாங்க. இப்ப இந்த பாசுரத்துல கண்ணன் கொஞ்சம் கான்வர்சேஷன் கண்ணனுக்கும் அந்த ஆண்டாள் கோஷ்டிக்கு இடையே நடக்குது. இப்ப இந்த பாசுரத்துல நம்ம ஒன் பை ஒன் பார்ப்போம். அங்கண் மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற் கீழே. இப்போ கிருஷ்ணன் சயனித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இடம், அந்த பள்ளிக்கட்டில், அந்த இடத்துக்கிட்ட வந்து இந்த ஆண்டாள் கோஷ்டியினர் மொத்த பேரும் உக்காந்துடுறாங்களாம். அப்போ கண்ணன் கண்ணு திறந்து இன்னும் பார்க்கல, கண்ணை மூடிண்டே பேசுறான். எங்க இருக்கீங்க, எங்க வந்தீங்கன்னு. எல்லாம் உன் காலடி கிட்ட தான் இருக்கும், உன் திருவடி கீழே தான் கண்ணா உக்காந்துருக்கோம்னு எல்லாரும் சொல்றாங்களாம். அது எப்படின்னா கண்ணன், யார் ஒருவர் தன் மனதில் நான், நான் தான், தான் என்ற எண்ணம் அழிந்து, அகந்தை அழிந்து, மனதை எளிமையாக்கி கொண்டு பணிவை மேற்கொண்டு கண்ணனுடைய திருவடி பாரத்தில் அமர்கிறார்களோ அவர்களை கண்ணன் கண்டிப்பாக கடாட்சிப்பான். இதுதான் வைஷ்ணவம் சொல்லக்கூடிய மிக உயர்ந்த தத்துவமான சரணாகதி என்பது. அவன் திருவடியை நாம பற்றிடணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அப்போ நாங்க உன் திருவடியில இருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அது எப்படி அப்படின்னா, ஆமா, அங்கண் மா ஞாலத்து அரசர்.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அழகிய மிகப்பெரிய இடங்களை நாடுகளை உடைய மன்னர்கள் எல்லாம், ஞாலத்து அரசர், இந்த ராஜாக்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய அரசனா இருந்தாலும் தன்னுடைய அரசன் என்ற அந்த மேன்மையான எண்ணத்தை எல்லாம் ஒழித்து விட்டு பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே, மிக பவ்யமாக வந்து உன்னுடைய திருவடி ஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு உன்னையே சரணம் என்று பற்றுகிறார்கள். பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற்கீழே. அப்போ இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாரும் நம்முடைய அந்த ஆணவத்தையும் அகந்தையையும் தான் என்ற எண்ணத்தையும் ஒழித்து விட்டு அவன் திருவடியை சரணாகதின்னா டக்குன்னு உங்களை பிடிச்சிக்குவான், அது வரலாம் பிடிக்க மாட்டான். அப்போ நம்ம இதுக்கு பல உதாரணங்களை சொல்லலாம். பெருமாளுடைய திருவடி ஸ்தானத்துல வந்து யாரெல்லாம் அமர்கிறார்களோ அவர்களை காத்திருக்கிறான். அழகா நம்ம ராமாயணத்துல பார்ப்போம், விபீஷண சரணாகதி, சுக்ரீவ சரணாகதி, நீதான் கண்ணா கதி, நீதான் ராமா கதின்னு வந்த உடனே அவர்களை ஏற்றுக்கொண்டு, இதுல ஒரு பியூட்டி பாத்தீங்கன்னா விபீஷண சரணாகதின்ட்டு ராவணனுடைய தம்பியான விபீஷ்ணன் போருக்கு முன்னாடியே சரணாகதி அடைஞ்சிடறான். அந்த கதை உங்களுக்கு தெரியும். இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, ராமன் இன்னும் போய் ராவணன் கூட சண்டை போட்டு சீதையை மீட்டு கொண்டு வரவே இல்லை. ஆனா அதுக்கு முன்பாக, சண்டைக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா விபீஷ்ணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணிடுறார் ராமர். விபீஷ்ணனை ராஜா வாக்கிடுறார், நீதான் ராஜான்ட்டு. அப்படி அவ்வளவு தன்னை நம்பி ஒருத்தர் வந்துட்டாங்க, தன் திருவடியை பற்றி கொண்டார்களானால் அவர்களுக்காக எதையும் செய்ய தயங்காதவன் பெருமாள். அப்போ அவ்வளவு பெரிய அரசர்களெல்லாம் வந்து உன் காலடியில இருக்கிறாங்களே கண்ணா, நாங்கெல்லாம் ஏமாத்திரம், நாங்க சாதா யாரு ஆயர்குல பெண்கள், உன் திருவடியை நம்பி நீ எதுக்காக நாங்க திருவடியை நம்பியிருக்கோம், எனக்கு ராஜ்யத்தை மீட்டு கொடு, எனக்கு இந்த செல்வத்தை கொடு அந்த செல்வத்தை கொடு நான் கேட்க வந்திருக்கோம். இல்ல இல்ல, உன்னுடைய கடைக்கண் பார்வை வேணும் கண்ணா, நீ கண் திறந்து எங்களை கருணை பார்வை பார்க்க வேண்டும் கண்ணான்றாங்க. பங்கமாய் வந்து யாரு ஞாலத்து அரசரெல்லாம் பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலைப்பெய்தும். சங்கம்னா கூட்டம், கூட்டம் கூட்டமா வந்து உன் திருவடியிலே நாங்கள் எல்லோரும் அமர்ந்து கொண்டிருக்கிறோம். கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிறி சிறிதே எம்மேல் விழியாவோ. கிண்கிணின்னா தெரியும் உங்களுக்கு, சலங்கை. அந்த சலங்கைக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா அந்த பரல் உள்ள வந்து அந்த மணிகள் இருக்கும். அது வந்து அந்த சலங்கை வந்து நல்லா ஓப்பன் ஆயிருச்சுன்னா உள்ள இருக்கிற அந்த மணி வெளியே வந்து விழுந்துடும். அதனால பாதி திறந்தும் பாதி மூடி. அழகா கண்ணதாசன் சொல்வார் இல்லையா, மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலன்ட்டு. அந்த மாதிரி வந்து பாதி திறந்திருக்கணும், பாதி மூடி இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் அந்த மணி வெளியே வந்து விழாது. அந்த மாதிரி நீ என்ன பண்ணணும் கண்ணா, எங்களை பார்க்கும் பொழுது மெல்ல பார்க்கணும், பாதி திறந்து பாதி திறக்காம. கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, தாமரையும் பாதி விரிந்து பாதி கூம்பி இருக்கும் இல்லையா, அது போலே. அப்போ செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ. செங்கண், உன்னுடைய செம்மையான கண்களின் மூலம் அந்த சிவந்த நிறமுடைய திருக்கண்களிலிருந்து கருணை பார்வையை எங்கள் மேல் நீ பார்க்க வேண்டும், வீச வேண்டும். செங்கன் சிறி சிறிதே, கொஞ்சம் கொஞ்சமா, எம்மேல் விழியாவோ. அப்புறம் எப்படி இருக்கணும் உன்னுடைய பார்வை? திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல். திங்கள்னா சந்திரன், ஆதித்யன்னா சூரியன். அப்போ சூரியனையும் சந்திரனையும் போல இருக்கணும். அட் எ ஸ்ட்ரெச் ரெண்டும் வந்ததுன்னா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் பாத்தீங்கன்னா, கண்ணா உன்னுடைய இரண்டு திருக்கண்கள் இருக்கு இல்லையா, ஒண்ணுத்துல நீ வந்து குளிர்ச்சியை காட்டணும். இப்ப எங்களை மாதிரி பக்தர்கள், நம்ம சக்கரம் பக்தி சேனல்ல கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆன்மீக உள்ளங்களாகிய பக்தர்கள் நாங்க வரோம்னா எங்க மேல நீ குளிர் பார்வை, கருணை பார்வையை பார்க்கணும். இதே ராவணன், இரண்யன், இரண்யாட்சசன், கம்சன், சிசுபாலன், தந்தவக்கரன் இந்த மாதிரி அரக்கர்கள், அசுரர்கள் வராங்கன்னா நீ உன்னுடைய மற்றொரு கண்ணிலிருந்து சூரிய பார்வை பார்க்க வேண்டும். உன்னுடைய கண்ணின் வெப்பத்திலேயே, வெம்மையிலேயே அவர்கள் அழிந்து விட வேண்டும். அப்போ ஒரு கண் குளிர்ச்சி, ஒரு கண் வெப்பம். குளிர்ச்சி நம்மை போன்ற அடியவர்கள் மீது, வெப்பம் யார் மேல? தீயவர்கள் மீது. அப்படின்னு பொருள் கொள்ளலாம் அப்படின்னு சொல்றாங்க பெரியவர்கள். அப்போ ஒரு கண்ணுல குளிர்ச்சி, ஒரு கண்ணுல வெப்பம். திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல். அந்த இரண்டு கண்களாலும் எங்களை நீ கடாட்சிக்க வேண்டும். அப்படி கடாட்சித்தால் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து. இப்ப எங்களுக்கு ஏற்பட்ட சாபம், பாபம் இவையெல்லாம் உன்னுடைய அந்த கருணை பார்வையால், உன்னுடைய இரண்டு திருக்கண்களால் நீ எங்களை பார்க்கும் பொழுது எங்க சாபம் எல்லாம் போயிடும் அப்படின்றாங்க. எவ்வளவு ஒரு முக்கியமான இடம் தெரியுங்களா இது? ஏன்னா சாபம் இழிந்து அப்படின்னா நம்ம ராமாயணத்திலேயே பார்த்துருக்கோம், ராமருடைய திருவடி துகள் பட்டு, அவர் திருவடி படலை, நம்ம சினிமால இதெல்லாம் அப்படி பார்க்குறோம், அவர் கால் பட்டுச்சு, விரல் பட்டுச்சு, உடனே அதை அகலிகையா மாறிடுச்சு அப்படின்ட்டு. ஆனா ராமனுடைய திருவடி துகள் பட்ட மாத்திரத்துல அது என்ன ஆச்சு அப்படின்னா அகலிகை என்று மாறி நின்னாங்க. அப்போ அந்த அகலிகைக்கு நீ சாப விமோச்சனம் கொடுத்துருக்குற. இந்த மாதிரி எத்தனை பேருக்கு, எத்தனை தேவர்களுக்கு நீ செய்திருக்க. இப்போ நம்ம இரண்யன், இரண்யாட்சசன் இவங்களெல்லாம் சொல்றோமே, இந்த இரண்யனுக்கே கூட அவன் பெற்ற சாபத்தின் பலனாக தான் அவன் பூமியில் வந்து பிறந்து 7 பிறவி வேணுமா நல்லவனா, 3 பிறவி வேணுமா கெட்டவனா அப்படின்னும் பொழுது 3 பிறவி போதும் அப்படின்ன பிறகு இந்த இரண்யனுக்கு இவருடைய சம்ஹாரம் முடிஞ்ச பிறகு இரண்யன் எங்க போறான்? வைகுண்டத்துக்கு தான் போறான் இல்லைங்களா? அந்த 3 பிறவி முடிஞ்ச அது மாதிரி சிசுபாலன் எல்லாம் அப்படிதான். இவங்க எல்லாரும் நம்ம கதையில பார்க்கும் பொழுது அவர்களை பெருமாள் அழிப்பதாக பார்த்து அதோட நின்றுடுதே ஒழிய, அதற்கு பிறகு யார் ராவணன் உட்பட எல்லாருக்கும் தான் அகைன் அவங்க எங்கன்னா வைகுண்ட பிராப்தம் தான் அவங்களுக்கு கிடைக்குது. அதனால தீயவர்களாக இருந்தால் அவர்களை அழித்து வைகுந்தத்துக்கு அழைத்து செல்கிறான், நல்லவர்களாக இருந்தால் அந்த கஷ்டம் இல்லாம வைகுந்தத்துக்கு அழைத்து செல்கிறான். ஆகவே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவும் திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்து ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு முடிக்கிறாங்க. அப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் இன்றைய பாசுரத்துல 2 விஷயம். ஒண்ணு வந்து ஃபர்ஸ்ட் 4 லைன்ல பார்க்கும்போது அவருடைய திருவடியில் நாம் அமர வேண்டும், திருவடியை பற்ற வேண்டும். கண்ணன் கீதையில் சொன்னது போல என் திருவடியை பற்று அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா? அதனால திருவடி சரணாகதி என்பதற்கு ஈடு இணை கிடையாது. அதுதான் வைஷ்ணவம் காட்டக்கூடிய உயர்ந்த நெறி. அதனால அவன் திருவடியில விழுந்தணும் நம்ம. எப்பா எனக்கு உன்னை விட்ட கதி கிடையாதுன்னு சொல்லி அவருடைய திருவடியை பற்ற வேண்டும் ஒண்ணு. அதெல்லாம் பார்த்தோம். அதுக்கு சுக்ரீவ சரணாகதி, விபீஷண சரணாகதி எல்லாம் பார்த்தோம். அதே மாதிரி கடைசி பின் 4 வரிகள்ல பாத்தீங்கன்னா அந்த லாஸ்ட் பட் ஒன், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். எங்களுடைய சாபம், இங்க சாபம்னா அகலிகைக்கு சாபம், நமக்கெல்லாம் நாம் செய்திருக்க பாவங்கள். அப்ப நம்முடைய பாவங்கள் சாபங்கள் இவையெல்லாம் நீங்க வேண்டும் என்றால் கண்ணன் மெல்ல மெல்ல சிறிது சிறிதாக தாமரை மலர் போல கிண்கிணிவாய் செய்த தாமரை பூ போல மெல்ல மெல்ல கண்ணை திறந்து அழகாக நம்மளை கடாட்சித்தால் நம்முடைய பாபங்கள் சாபங்கள் நீங்கும் என்ற அற்புதமான செய்தியை ஆண்டாள் நாச்சியார் சொல்லி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைய தினம் இந்த பாசுரத்தை நிறைவு செய்து அதனுடைய பொருளை புரிந்து கொண்டு இப்ப நம்ம பாசுரத்தை ஒரு தடவை சொல்றோம், அதோட நம்ம நிறைவு செய்யலாம். இன்றைய தினம் அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிகட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கினி வாய் செய்த தாமரை பூப்போலே செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தார் போல் அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவாய். ஸ்ரீ ஆண்டாள் ஜீயர் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீமன் நாராயணா.